இது நான் படிக்க எனக்கு ஒரு ஆசை இருந்தது.
ம் ம்
அப்போ இதை செய்வோம். இப்போ கேஸ் தட்டுப்பாடான காலத்தில் இதை நாங்கள். ஆமாம், போங்க, நீங்கள் போங்க. சரி,
சரியான வெப்பம் வருது இதில் இருந்து.
நல்ல ரத்த குருதி சோகை என்று சொல்லுவோம், அனீமியான்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் கூட எங்களுடைய ஆட்களில்.
ஆமாம் ஆமாம் சார், இது என்ன, இது என்னது பாவிக்கிறீங்க?
இது இது இந்த மழை தண்ணி, எங்களோட வீட்டு கூரையில் சேர்கிற மழை தண்ணியை நாங்கள் சேர்க்குறோம், குடிக்கிறதுக்கு தான் பாவிக்கிறோம்.
ம் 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 குடிக்கிறதுக்கு தான் பாவிக்கிறீங்க.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இயற்கையோடு வாழ்தல் இந்த காலத்திலே இன்றியமையாததொன்றாகிவிட்டது. ஆம், அந்த வகையிலே தமிழ் எந்திரன் தனது அறிவு பசிக்கான தேடலிலே ஓர் வைத்தியரின் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான். அங்கே அவன் இயற்கையோடு ஒன்றித்த அவரது வாழ்க்கை முறை பற்றியும் விஞ்ஞானபூர்வமான தகவல்கள் பற்றியும் பார்வையாளர்களுக்கு எடுத்துச் சொல்ல உள்ளான். ஆம், தென்மராட்சி மண் பெற்றெடுத்த அரும்புதல்வன், முதுநிலை விரிவுரையாளர், பெண் நோயியல் மகப்பேற்றியல் மருத்துவ நிபுணர் மற்றும் மூத்த விரிவுரையாளர், மருத்துவ பீடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வைத்திய கலாநிதி கந்தையா குருபரன் அவர்களது வீட்டினை இன்றைய தினம் தமிழ் எந்திரன் தரிசிப்பு செய்து அங்கு நிகழ்கின்ற அற்புதமான இந்த காலகட்டத்துக்கு தேவையான விடயங்களை இந்த காணொளியூடாக சமூகத்துக்கு கொண்டு வரவுள்ளான்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து ஒரு நல்ல விஷயங்களை விதைச்சு எங்களோட பார்வையாளர்களுக்கு விதைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கில் வந்து நான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வந்து மூத்த விரிவுரையாளர், ஒரு மூத்த வைத்தியர், பெண் நோயியல் மற்றும் மகப்பேட்டு நிபுணர் ஒரு ஆள் வீட்டை தான் வந்திருக்கிறேன். அவர் வேறு யாரும் அல்ல, எங்களுடைய தென்மராட்சி மண் பெற்றெடுத்த ஒரு முத்து, ஒரு மிகவும் நீண்ட கால அனுபவமுடைய, ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலான அனுபவமுடைய ஒரு வைத்தியர் ஐயா. அவருடைய வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் யோசிக்கக்கூடும் ஏன் அங்கே வந்திருக்கிறேன்னு சொல்லி. ஒரு வைத்தியர் என்ற ரீதியில் தன்னுடைய வைத்திய கடமைகளுக்கு மேலதிகமாக இந்த சமூகத்துக்கு நல்ல விடயங்களை எடுத்து செல்ல வேண்டும் என்ற ரீதியில் முன்மாதிரியாக தானும் தனது வீட்டிலேயே தான் பயிரிட்டு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த உணவை தான் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அதனுடைய கழிவுப் பொருட்களாக வரக்கூடிய விடயங்களையும் வந்து பயோகேஸ் உற்பத்தி செய்து தனது வீட்டிலே உள்ள சக்தி முதலாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதை நான் உங்களுக்கு காட்டணும் என்று தான் வந்திருக்கிறேன். அந்த வகையில் காணொலிக்குள்ள போகலாம் வாங்கோ.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் எங்களுடைய வைத்தியர் ஐயாவோட நான் கதைக்கிறதுல பெருமகிழ்வு அடைகிறேன். ஏனென்றால் அவருடைய அனுபவத்துக்கு முன்னால் நாங்கள் எல்லாம் படித்து கொண்டிருக்கிறோம் ஒரு ஒரு விஷயங்களை. இன்றைக்கு இந்த நேயர்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு செல்லணும் என்று. வணக்கம் சார். வணக்கம். முதலாவதாக இந்த பயிர்கள் எல்லாம் இப்படி வீட்டில் நிறைய பயிர்கள் வச்சிருக்கிறீங்கள் நீங்கள். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய பெண்ணோயல் மற்றும் மகப்பேறு சத்து சிகிச்சை நிபுணர்களுக்குள்ள ஒரு பிஸியானால், ஆனால் இது எப்படி நீங்கள் சக்ஸஸாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு உங்களால்?
இது என்னென்னா எனக்கு ஒரு பொழுதுபோக்காயும் இருக்குது, மற்றது ஒரு எனக்கு மனநிறைவை தாரதாயும் இருக்கிறபடியாக இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக
மற்றது எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவாயும் இதை நான் பார்த்துக்கொள்கிறேன்.
நிச்சயமாக சார் வந்து நிறைய பேருக்கு தெரியும், தென்மராட்சியை பூர்வீகமாக கொண்டவர். தென்மராட்சி மக்களை பொறுத்தவரையில் ஒரு அவர்களுடைய ஒரு வாழ்வியலில் வந்து விவசாயம் ஒரு பகுதியாக இருக்கும் ஏனையவர்களோட ஒப்படைக்க. அதை விட மாமரங்கள், பலாமரங்கள், ஏனைய மரங்கள் என்று அவர்கள் ஒரு இயற்கையுடன் ஒன்றித்த ஒரு வாழ்வியலை உடையவர்கள். அந்த வகையில் சாரும் அதை கை கொண்டு வரார். சார், இந்த பயோகேஸ் இந்த பிளான்ட் அந்த இதை வந்து நீங்கள் எப்படி இன்வென்ட் பண்ணீங்கள்? இதில் இதை இதோடைய தொழிற்பாடுகள் எங்களோட பார்வையாளருக்கு ஒரு சிறிய விளக்கம் ஒன்று தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சார் இந்த பயோகாஸ் பிளா பிளான்ட் வந்து இதில் இருக்குது. சார் வந்து அதை எப்படி செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லுவார்.
இப்போ இந்த கேஸ் தட்டுப்பாடான காலத்தில் இது நான் படிக்க எனக்கு ஒரு ஆசை இருந்தது.
ம் ம்
அப்போ இதை செய்வோம் என்று. இப்போ கேஸ் தட்டுப்பாடான காலத்தில் இதை நாங்கள் துவங்கினாங்க.
ம்
நிச்சயமாக நான் thank பண்ணணும் இந்த டயானா பிளாஸ்டிக் அவைக்கு.
ம்
அவரும் இதை செய்து வீடியோ போட்டிருந்தவர். அப்போ நான் அதை பார்த்துட்டு அவரை கேட்டு ஒரு விதமாக அவர் எங்கட வீட்டை தான் இதை ஒரு ட்ரையலாக செய்தவர்.
ம் ம்
இது நல்லா வேலை செய்து கொண்டிருக்கு. இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு மேலே எங்களுடைய சமையல் தேவை இந்த அரைவாசிக்கு மேலே இதை பூர்த்தி செய்து கொண்டிருக்கு.
ம் நான் டாக்டரோட கதைச்ச விஷயத்தில் கொஞ்ச நேரம் வந்து இந்த இடத்துல நான் எக்ஸ்போஸ் ஆகிய சாரோட கொஞ்ச நேரம் கதைச்சேன். நான் எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, இதுக்கு இந்த பயோகேஸ் உற்பத்தி செய்ய வேணுமெண்டா மாடு வளர்ப்பு இருக்க வேண்டும், அதற்குரிய கழிவுகள் ஒரு பாரிய அளவில் உருவாக வேணும் என்று. ஆனால் சாரோட கதைச்சதுக்கு பிறகுதான் தெரியுது, அதனுடைய ஆரம்ப முதலீடாக ஒரு அந்த சாணம் வந்து இட்டுட்டு பிறகு வந்து நாங்கள் வீட்டிலேயே உருவாகக்கூடிய கழிவுகளை போட்டுட்டு இருந்தா சரி என்று சார் அதனுடைய விளக்கங்களை உங்களுக்கு சொல்லுவார்.
உண்மையாக இது இந்த தத்துவம் வந்து இதில் இருக்கிற பாக்டீரியா செலுலோஸை உடைச்சு மீதேனாகவும் இந்த நீராக மாற்றுது.
ம் ம்
அப்போ எங்களுக்கு அந்த மீதேனை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் சமையலுக்கு.
ம்
மிச்சம் இதில் மாறு உடைந்து வருகின்ற நீர் வந்து ஒரு உரமாக நாங்கள் இந்த தோட்டத்துக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ நான் இயற்கையான உரமாக இதை பயன்படுத்துகிறேன். மற்றது யூரியா போட தேவையில்லை, கழிவும் வராது, வீட்டு குப்பையை ரோட்டில் எறிய வேண்டிய தேவையும் இல்லை.
ம் ஆக மொத்தத்தில் சார் இதுக்குள்ள செலுலோஸை நாங்கள் ஆட் பண்ணினா சரி, இப்போ சாணகம் தான் வேணுமெண்டு இல்லை,
சாணகம் என்பது அரைவாசி சமீபாடடைந்த செல்லுலோஸ் தானே.
செலுலோஸ் தானே.
அப்போ நாங்கள் இந்த தாவர இலைகளை கொடுக்கும் பொழுது உக்கக்கூடிய இலை பதார்த்தங்களை கொடுக்கும் பொழுது அது எங்களுக்கு உருவாகி கொண்டு இருக்குது.
ம்
நானும் கணக்கு ட்ரையலுக்கு பிறகு தான் இதை கண்டுபிடிச்சது. இப்போ பழங்கள் அது இதெல்லாம் போட்டுட்டு கடைசியில் பார்த்தா புல்லுகள், இலைகள், சில நேரங்களில் வறட்சியான காலத்தில் இலை வகைக்கு தட்டுப்பாடாக இருக்குது, கிடைக்கிறத போட்டேன் வந்து கொண்டே இருக்குது. அப்போ இப்போ எங்களுக்கு விளங்கிட்டுது இதனுடைய மெக்கானிசம். செல்லுலோஸ் தான் இதுக்குரிய மூலம். இப்போ புல்லுகள், இலைகள், வாழை இலை, வாழைத்தண்டு இல்லை என்னவும் போடலாம்.
மூலம். ம் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சார் வந்து இந்த தண்டை வீட்டில் உருவாகக்கூடிய இந்த வாழை தண்டை வந்து கீழங்கீழமாக வெட்டிட்டு வீட்டிலேயே குலை போட்டோன்னே நாங்கள் வாழை வெட்டு வந்தானே அதை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு அளவளவாக உள்ளுக்கு போ போட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு விஷயத்தை இந்த இடத்த கதைக்கலாம். அநேகமான மக்கள் வந்து சில விஷயங்களை வந்து அவர்கள் மற்றவர்களுக்கு போதிப்பார்கள். ஆனால் தங்களுடைய வாழ்வில் சரி, அதாவது எந்த ஒரு விடயமும் வந்து நாங்கள் நாலேஜ், ஆட்டிடியூட், ப்ராக்டிஸ் என்று சொல்லி ஒரு விஷயத்துக்கு கொண்டு வருவோம். இப்போ ஒரு நான் ஒரு சுகாதார ஊழியராக இருந்தாலும் சில விஷயங்கள் தொடர்பான அறிவு என்னட்ட இருக்கும், அதனுடைய நடத்தை இருக்கும். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது என்பது சில வேளை கஷ்டமானதாக இருக்கும். அதற்கு நம்மளுடைய இந்த நவீன வாழ்க்கை முறை காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வைத்தியர் ஒரு விஞ்ஞான ரீதியாக சில விஷயங்களை செய்து கொண்டு வாரார். சேர்கிட்ட வந்து நான் முதல் முதல் அறிமுகம் ஏற்பட்டது வந்து எனது மனைவியாரை சேர்கிட்ட வந்து நான் கன்சல்ட் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன்னா அப்போக்கு தான் சார் சில விஷயங்களை விஞ்ஞான ரீதியாக என்னுடைய என்னிடம் சில கேள்விகளை கேட்பார். அப்போ நான் கேட்பேன், எப்படி சார் நீங்கள் ரிசர்ச் ஏதாவதுல கூட ஆர்வமாக இருக்கிறேன்னு. சார் எனக்கு ஒரு விஷயம் சொன்னார், நான் அது எனக்கு நிறையவே பிடிச்சு கொண்டது. கொஷினிங் தான் ரிசர்ச், அதாவது சயின்ஸ்ன்றது வந்து ஏன் ஏன் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறது என்று சொல் சொன்னார். அந்த வகையில் இப்போ நாங்கள் அடுத்ததாக இதனுடைய இது எப்படி இந்த கேஸ் போய் அது எவ்வாறாக அவர்களுக்கு சக்தி முதலாக பயன்படுத்துறது என்ற விஷயத்தை வந்து நாங்கள் சார்கிட்ட தொடர்ந்து பார்ப்போம்.
இந்த இது ஒரு டேங்க், ஒரு மூவாயிரம் லிட்டர் தாங்கி. இப்போ இது இதுக்கு தான் நாங்கள் இந்த தாவர கழிவுகளை போடுவது. இப்படி எடுத்துருக்க போட முடியும். ஒவ்வொரு நாளும் இதுக்காக போட்டுட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விடியப்புறம் போடுவது. அதுக்கு போட்டால் அது அந்த அதுக்கு தாக்கங்கள் நிறைந்து அந்த கழிவு தண்ணியாகத்தான் வரும்.
ம்
இப்போ தண்ணி இப்படி இப்படி ஒரு தண்ணியாக வரும்.
இதனை நாங்கள் பயிர்களுக்கும் பயன்படு பயிர்களுக்கு நிறைய இந்த நைதரசன் யூரியா
இது பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், யூரியா மாதிரி பயன்படுத்தலாம். இப்போ கேஸ் வந்து அந்த பக்கத்தால் விழுக்கிட்டு இப்படி டியூப்பால் நாங்கள் இந்த கிச்சனுக்கு அதை அடிச்சு
சமையல் அறை பயன்படுத்துவோம். இது வந்து சார் வந்து இது இந்த இதில் வார பாரங்கூடன்னுட்டு தானே ஒரு மாடலாக சரி கட்டி இருக்கிறார். கூட பார்த்தீங்கன்னா அந்த தற்போதைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டான விஷயங்கள் தான் இதுகள். என்னென்னு சொன்னால் எங் எங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது, நிலம் இருக்குது, நாங்கள் பயிரிட மாட்டோம், குரங்கு அப்படியான பிரச்சனைகளை சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இவ்வாறான வேகமான வாழ்க்கை தரத்துடைய இந்த வைத்திய நிபுணர்கள் கூட தங்களோட வாழ்க்கையில் இதை கடைப்பிடிக்கிறது நிச்சயமாக போற்றுதலுக்குரிய விஷயங்கள். வாங்க தொடர்ந்து மிச்சத்தை பார்ப்போம்.
இதுதான் அந்த ஆயிரம் லிட்டர் டேங்க் தாங்கி. இப்போ இது வந்து ஒவ்வொரு நாளும் சேர்ந்து ரிசர்வேர் மாதிரி ஒரு சேர்ப்பான் மாதிரி இருக்கும்.
ம் பஃபர் சோன் பஃபர்.
இதுக்கு சேர்ந்துட்டு பிறகு நாங்கள் ப சமையலுக்கு ப பயன்படுத்தும் பொழுது இது குறையும்.
இது வந்து நீங்களே மாடல் பண்ணியிருக்கிறீங்க இந்த ப்ரெஷரை மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுறதுக்காக.
இது இது ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறது. இது ஒரு
இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சூறு லிட்டருக்கு மேற்பட்ட வாயு இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆயிரம் லிட்டருக்கு இருக்குது.
ஆயிரம் லிட்டர்.
இப்போ நல்ல ப்ரெஷராக தான் இருக்குது. இப்போ நல்ல பேக் கொண்டு போட்டிருக்குது. இதில் பார்த்தோம்னா நாங்கள் கேஸ் வெராட்டி எத்தனையோ யோசனைகள், அதுக்காக எத்தனையோ பேர் கொழும்புல லைனில் நின்றது, நிறைய பிரச்சனைகள் நாட்டில எல்லாம் நடந்தது. ஆனால் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய வைத்திய கடமைகளை மேற்கொண்டு விட்டுட்டு எந்த வித யோசனையும் இல்லாமல் வீட்டை வந்து நிறுத்திட கொள்ளலாம். ஏனென்றால் அவரே எல்லாமே உருவாக்கி வச்சிருக்கிறார். இப்போ ஒரு நெருக்கடி ஏற்பட்டாலும் எதுக்குமே ஒரு பயப்பட தேவையில்லாத ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. இது வந்து சார் வீட்டு அடுப்பு.
அதை திறந்து விடுங்க.
இது பார்த்தீங்கன்னா இங்கே
இல்லை இல்லை, அது அங்கே போடணும். திறப்பு இதில் சரி, இதை திறந்து.
இங்கே திருப்பி விட சரி. பார்த்தீங்கன்னா இதில் பயோகேஸ் வந்து ஒன்று இருக்குது. சில பேர் யோசிப்பீங்க பயோகேஸ் அவ்வளோ ஃபில்ம் வருமான்னு சொல்லி.
ஆமாம், போங்க, நீங்கள் போங்க. சரி,
சரியான வெப்பம் வருது இதில் இருந்து. முன்னே காலங்களில் வந்து இந்த தற்சார்பு பொருளாதாரம் இருக்கிற பண்ணைகளில் தான் இப்போ இது பார்த்துருப்போம். இப்போ ஒரு மாடலாக ஒரு ஒரு பெரிய வைத்தியர் ஒருவருடைய வீட்டில் வந்து இது இருக்கிறது வந்து எனக்கு இது ஃபஸ்ட் டைமாக இருக்குது. இப்போ நாங்கள் முந்தி ஸ்கூலால் எக்ஸிபிஷன் அப்படியெல்லாம் போய் இதை பார்த்துருக்குறோம். ஆனால் பெரிய பண்ணையாளர்கள் வீட்டு அதான் ஒரு ஐடியா இருந்தது எனக்கு, இதுக்கு கட்டாயம் பசு வளர்க்க வேணும் அப்படின்னு ஒரு சொல்லி ஒரு ஐடியா இருந்தது. அப்படி தேவையில்லை சார். ஆரம்பத்தில் கூறின மாதிரி செல்லுலோஸை இதுக்கு ஆட் பண்ணுறதுக்கு சிறிதளவு சாணி ஆரம்பத்தில் போட்டுட்டு நாங்கள் வீட்டில் வார தாவர கழிவுகளை இதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க பார்வையாளர்கள். நான் இப்போ இதை நிப்பாட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மதில் எல்லாமே வந்து பச்சை பசையிலன்னு தான் இருக்குது. எல்லா இடமே வந்து நிறைய பேஷன் ஃப்ரூட் வந்து வச்சிருக்குது. சார் இது இதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது தானே? இது பேஷன் ஃப்ரூட் வந்து காய்க்கிறது நிச்சயம்.
இருக்கும் காய்க்கட்டும்.
ஒரு பழ இப்போ வீட்டிலேயே பழங்கள் உருவாகும். ஒரு ஜூஸ் அடித்து குடிக்கணும்னா இந்த வீட்டிலேயே நாங்கள் ஆஞ்சு குடிக்கலாம். அதாவது இருக்கிற ஸ்பேஸை வந்து ஒரு க்ரீன் பில்டிங் தான் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னாண்டா எல்லா இடமே ஏதோ ஒரு மரங்களை உண்டாக்கி வச்சிருக்கணும் இந்த வீட்டில்.
கருவா மரம் இது முத்தினா பிற பட்டை முத்தினா இதனுடைய வெளிப்புறத்தை தான் நாங்கள் கருவா பட்டை என்று எடுக்கிறது.
ம்
இடைக்கிட நாங்கள் வெட்டி கொள்கிறோம். ஆனால் அது நீண்ட காலம் வளர்கிற ஒரு மரம்.
வளர வளர வேணும். என்ன பார்த்தீங்கன்னா க கருவா மரம் நிறைய மூலிகைகள் எல்லாம் நிற்குது. இங்கால மரவள்ளி நிற்குது, கரணக்கிழங்கு நிற்குது, அங்கால நிறைய இப்போ புரத சத்துள்ள நிறைய இந்த பைட்டங்கொடிகள் எல்லாம் நிற்குது. இங்கே புரத சத்துள்ள உணவுன்னு கேட்டால் நிறைய பேர் உடனே சொல்கிறத விட வந்து மீன், முட்டை, அதே போல் ஏனைய தாவரங்கள். ஆனால் வீட்டை நாங்கள் சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற பருப்பு, பைட்டங்காய் எல்லாமே நிறைந்த புரதம் உடையவை.
இப்போ இது வந்து இந்த கமுகுக்கு இடையில மரங்கள் வராது தானே, வேர் விடாது.
ஆமாம்.
அப்போ நான் அந்த சாடியில் வச்சுட்டு வைக்கிறேன் மதில் கரையோட என்னென்னா அந்த வெப்பநிலையை குறைக்கும். இல்லாட்டி இந்த மதிலால் வர வெப்பநிலையை ஒரு ஒரு பத்து டிகிரி செல்சியஸ் மட்டும் குறைக்கும் மரங் மரங்கள் இருந்தால்.
ம். குறைக்கும். அது உறிஞ்சிரும் மரங்கள் இருந்தால்.
அப்போ எங்களுக்கு அது ஒரு இதில் வேலி வைக்காட்டிலும் ஒரு உயிர் வேலி மாதிரி தான் இது சுற்றி.
ம். நிச்சயமா. இப்போ வந்து சார் வந்து முருங்கை மரம் நட்டிருக்கிறார். முருங்கை பொறுத்தவரையில் சார் ஒரு விஷயம் எனக்கு சொல்லி தந்தது, அதை பார்வையாளர்கள் நிச்சயமாக போகணும். இதில் நிறைய புரோட்டீன், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சார் இந்த வாய்க்கலாலே அதை கேட்போம். சார், இந்த முருங்கை பற்றி நீங்களே சொல்லுங்க.
இல்லை, நான் என்னென்னா இந்த நல்ல ரத்த குருதி சோகை என்று சொல்லுவோம், அனீமியான்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் கூட எங்களுடைய ஆட்களில்.
ஆமாம் ஆமாம்
அது காரணம் வந்து இரும்பு சத்து குறைவு, புரதச்சத்து குறைவு, ரெண்டும் குறையிறதால தான் மாறுறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் தனியாக அயன் குளிசைகள் எடுத்தால் மட்டும் கூடாது, புரதமும் சேர்த்து எடுக்கணும்.
ம்
அப்போ சிம்பிளானது நான் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறேன் நியூட்ரிஷனிஸ்ட் ஒரு ஆளுகிட்ட நான் பழகி கொண்ட விதம் ஒரு ஒர்க் ஷாப்பில் பார்த்தது.
ம் ம்
இப்போ இந்த பருப்போட முருங்கையிலே ஒரு நாளும் எடுத்தால் அது கூடும்.
ம் ம் ம்
தனியாக முருங்கையில் வர எடுக்கிறதோ தனியாக பருப்பு எடுக்கிறத விட ரெண்டையும் சேர்த்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கறியாக நாங்கள் எடுக்கும் பொழுது அது எங்களுடைய இரும்பு சத்தும் புரதமும் கூடி நல்ல ரத்தத்தை கூட்டும்.
ம் ம் ம்
அப்போ கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நான் இதை வழமையாக சொல்லி கொடுக்குறேன். நான் முருங்கையில் மற்றது பசலி, இந்த ரெண்டிலும் நிறைந்த அளவு இரும்பு சத்துக்குரிய மூலங்கள் இருக்குது.
ம் பசலி.
இப்போ நாங்கள் பருப்பும் இந்த ரெண்டையும் சேர்த்தாலே கூடும்.
ம் ம்
தனியாக இறைச்சி மீன் வேண்ட வசதி குறைந்தவர்களுக்கு இது ஒரு அருமருந்தான் நாங்கள் சொல்லலாம்.
வசதி நிச்சயமா அருமருந்து. ஒவ்வொரு ஆக்களும் இதை பார்க்குற ஆக்கள் கட்டாயம் என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களோட வீட்டில் ஒரு முருங்கை நடுங்கோ. சார் சொன்ன மாதிரி இப்போ ரத்த விதத்தை கூட்டுறதுக்கு வந்து நாங்கள் விலை கூடின ஒரு பொருளுக்கும் போக தேவையில்லை.
இந்த
சார் சொல்கிற மாதிரி இந்த முருங்கையே எங்களுக்கு நிறைய ஒரு தீர்வாக அமையும். அழகாக மூங்கில் நட்டு வச்சிருக்கிறீங்கல்ல, அதுலேயே ஏதாவது ரகசியம் இருக்கா சார்? இல்லை அது வடிவுக்கா?
ஒன்றும் இல்லை, அது சும்மா வடி, அது எனக்கு ஒரு ஆசை வச்சு.
வடிவுக்கு. ஓகே, நல்லா இருக்கு.
இதில் ஒரு டேங்க் ஒன்று இருக்குது சார். கேட்போம் இது என்னன்னு சொல்லி. மேலே கட்டரால வந்து அப்படி இதில் விட்டுருக்கீங்க நம்ம. சார் இது என்ன, இது என்னத்தை பாவிக்கிறீங்க?
இது இது இந்த மழை தண்ணி, எங்களை வீட்டு கூரையில் சேர்கிற மழை தண்ணியை நாங்கள் சேர்க்கிற குடிக்கிறதுக்கு தான் பாவிக்கிறோம்.
ம் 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 குடிக்கிறதுக்கு தான் பாவிக்கிறீங்க. பாருங்க, ஒரு சீனியர் கன்சல்டன்ட் சார் வந்து நான் நிறைய ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு வைத்தியர், ஒரு நல்ல முன்னுதாரணமான ஒரு செயற்பாட்டு ஒன்று செய்து கொண்டிருக்கிறார் சார். நிறைய பேர் இப்போ தண்ணி போத்தல்ன்றது அது ஒரு வியாபாரம் தான் அது உண்மையாக. ஆனால் ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு படித்த ஒரு வைத்தியர், ஆனால் தன் வீட்டில் இருக்கிற மழை நீரை வந்து சுத்தி சுத்திகரித்து சேகரித்து அதில் ஃபில்டர் எல்லாம் பூட்டி இருக்குது. நான் யோசிச்சேன், நான் இது ஃபில்டர் பூட்டி இருக்குது என்னத்துக்குன்னு சொன்னோன்னே இப்போ அவர் வந்து அதைத்தான் குடிக்கிறார். அப்போ இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் மூதாதையர் வந்து ஆரம்பத்தில் செய்தவை நாங்கள் இடையில விட்டுட்டு இப்போ வந்து எங்களோட யாழ்ப்பாண தண்ணி கூடாதுன்னு சொல்லி ஒரு மாயைக்குள்ளே போய் த தண்ணியை வேண்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது. நிச்சயமாக எனக்கு பாராட்ட வயது காணாதையா, ஆனால் பாராட்டுக்கு அந்த வகையில் சார் சில சந்தேகங்களை எனக்கு இப்போ உங்கள்கிட்ட கேட்கணும் என்று ஆசைப்பட்டு வந்த நான். இந்த இப்போ இப்போதைய காலத்தின் மக்களின் உணவு பழக்கம் தொடர்பாக நீங்கள் சொல்ல வேணுமெண்டா என்ன கருத்தை இந்த சமூகத்துக்கு சொல்ல போறீங்க?
இப்போ நான் இந்த இடத்துல நாங்கள் முந்தி நாங்கள் நல்ல மரக்கறிகளை சேர்த்து கொண்டிருந்தோம், இல வகைகள் அதுகளை சேர்த்தாலே எங்களுக்கு இந்த மல்டிவிட்டமின்ஸ் எல்லாம் குறைபாடு இல்லாமல் போயிடும்.
சேர்த்து கொண்டு இருந்தாங்க. ம் எல்லாமே கிடையாது. ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்பகுதியில் முக்கியமாக சிங்கள மக்கள்ன்ற உணவை பார்த்தா அதில் ஏதாவது ஒரு இல வகை அல்லது தலைகள் இருக்கும்.
ம் ம்
இப்போ மருத்துவ மாணவர்களை பார்த்தாலும் அவை இந்த தட்டில் அதுகள் இருக்கும்.
ம் ம்
சிங்களாக்களுடைய சாப்பாடு எங்கள்கிட்டும் இருந்தது.
ம்
நாங்கள் இப்போ கொஞ்சம் அதை குறைச்சிட்டோம் போல கிடக்கு.
குறைச்சிட்டு ம்
பிள்ளைகள் சொல்லுவேன், நம்ம அதை பெருமையாக சொல்கிறேன்னு சொல்லுவேன், என்ன பிள்ளை கீரை சாப்பிடாதண்டு.
ம் ம் அது ஒரு ஃபேஷனாக சொல்லினோம், ஆனால் அது ஒரு நாங்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயம்.
அப்போ அது ஒரு அது அது நான் நினைக்கிறேன் ஐயா, அது அப்படியானதுகள் பிழை என்றதை சொன்னால் விளங்கி கொண்டா சரி. என்னைக்கு
நிச்சயமாக இந்த எங்களோட யாழ்ப்பாணத்துலேயும் சரி, இந்த எமது நாட்டில் வெளிநாட்டில் வாழ்கிற எத்தனையோ மருத்துவ மாணவர்கள் வந்து சேர்கிட்ட படித்தாக்கள் தான். பொதுமக்கள்லேயும் நிறைய சார் வந்து நிறைய பிறப்புகளை பார்த்த ஒரு ஆள். இப்போ சார் இந்த முறையில் வைத்தியர்கள் வந்து ஒரு இறைவனுக்கு சமனான ஆட்கள். என்னென்னா ஒரு பிரசவத்தை வந்து பார்த்து ஒரு இந்த உயிர் உயிரோரால் இந்த பூமிக்கு இறக்கிறவர்கள் அவர்கள் சொல்கிற விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக கேட்டு நடவுங்கோ. அடுத்த விடயமாக சார், இப்போ தற்கால கர்ப்பவதி அம்மாக்களில் வந்து அவைக்கு ஒரு தகவலாக நீங்கள் சொல்ல வேணுமெண்டா என்னத்தை சொல்லுவீங்களா அவர்களுக்கு?
இல்லை அவர்கள் சுகப்பிரசவத்தை பெறணுமென்ற ஒன்று அவர்கள் ஒரு நாளும் ஒரு முப்பது நிமிடம் நடக்கிறது நடைப்பயிற்சி அவர்களுக்கு தயார்படுத்தும் உடல் அளவிலும் மனதளவிலும்.
தான் நடக்க வேணும் நிச்சயமா உடற்பயிற்சி தயார்படுத்த மனதளவில்
ரெண்டாவது, ஒரு நிறை உணவை உண்ணும் பொழுது அவர்களுக்கான சகல தேவையான நியூட்ரியன்ஸ், அதாவது போசண பொருட்களும் கிடைக்கும்.
ம்
அப்போ இதை தவிர நான் சொல்லையில்.
கிடைக்கும். நிச்சயமா நிச்சயமாக சார். அந்த வகையில் சார் வந்து ஒரு ம், தன்னுடைய நேரத்தை எனக்காக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த பிஸி ஷெடியூல்லையும் இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாகவும் இந்த பார்வையாளர்கள் சார்பாகவும் நன்றியை கூறிக்கொண்டு, அஹ், சார் சொன்ன இந்த விஷயங்களை உங்களது வாழ்விலும் நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு நானும் என்னுடைய வாழ்விலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என எனக்குள்ளே திடசங்கல்பம் பூண்டு கொண்டு இருக்கிறேன். அந்த வகையிலே அனைவருக்கும் நன்றிகள் கூடி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.